எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கர்ப்பகால அடிப்படை பரிசோதனைகள் பத்தி தான். ஒவ்வொரு பெண்ணும் இல்லற வாழ்வில் எதிர்நோக்கும் ஒரு அற்புத தருணம் தான் தாய்மை. ஒரு உயிரை உருவாக்கும் அதிசயம்தான் கருவுறுதல். நவீன தொழில்நுட்ப வசதிகளும் பரிசோதனைகளும் புதிய உயரத்தினை எட்டி இருக்குதுன்னே சொல்லலாம். இன்றைய காலத்துல கரு உருவானதில் இருந்து பிரசவம் ஆகும் வரைக்கும் உள்ள கர்ப்பகாலத்தில் அனைத்து கர்ப்பிணிகளும் செய்ய வேண்டிய சில முக்கியமான பரிசோதனைகள் குறித்து தான் நான் இப்ப சொல்ல போறேன். மாதம் மாதம் தொடர்ந்து சரியா மாதவிலக்கு ஆகக்கூடிய பெண்களுக்கு ஒன்று இரண்டு நாள் தள்ளி போனாலே கரு உருவாகி இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அந்த நேரத்துல சிறுநீர் பரிசோதனை செய்து கொள்ளலாம். அதிகாலை சிறுநீரை பரிசோதனை செய்வதே நல்லது. இப்பரிசோதனையில ஹச்சிஜின்னு சொல்லுவாங்க. இது சிறுநீர்ல இருக்குதா என்பது சோதிக்கப்படும். கர்ப்பம் அறிய ரத்த பரிசோதனை அவசியம் இல்லை, சரிங்களா? சிறுநீர் பரிசோதனையே போதும். அதுல ரெண்டு கோடு வந்தாலே கன்சீவ் ஆயிருக்காங்கன்னு அர்த்தம். சிறுநீர் பரிசோதனையில கர்ப்பம் அடைந்திருப்பதில் சந்தேகம் வந்தா ரத்தத்தில உள்ள ஹச்சிஜி ஹார்மோன் அளவின பரிசோதித்து உறுதி செய்வது வழக்கம். கர்ப்பத்தினை உறுதி செய்தவுடன் மகப்பேறு மருத்துவர் அணுகுதல் அவசியம். கர்ப்ப காலத்துல ஒவ்வொரு மாதமும் கர்ப்பிணியின் எடையானது அரை கிலோ முதல் ஒரு கிலோ வரை கூடணும். இருப்பினும் சிலருக்கு மசக்கை காரணமாக முதல் மூன்று மாதங்களுக்கு எடை குறையும். ஏற்கனவே எடை அதிகமாக இருந்த பெண்களுக்கு எட்டு கிலோ வரை எடை கூடலாம். கருத்தரித்தல் கருத்தரித்தல் இருந்து பிரசவமாகும் வரை மொத்தம் பத்து கிலோயிலிருந்து பனிரெண்டு கிலோ வரை எடை கூடலாம். இரத்த அழுத்தமானது நூத்தி இருபதுக்கு எண்பது மில்லி மெர்க்குரிக்கு கீழே இருக்கணும். ஆனா நூத்தி நாற்பதுக்கு தொண்ணூறு மெர்க்குரிக்கு மேலே இருந்துச்சுன்னா மிகவும் கவனம் தேவை. அடிப்படை பரிசோதனை கண்டிப்பா செய்யணும். அடுத்ததா ரத்தத்துல சர்க்கரை பரிசோதனையை செய்யணும். சிலருக்கு கர்ப்பமாகறதுக்கு முன்னாடியே சர்க்கரை நோய் இருக்கும். இப்படி ஏற்கனவே நீரிழிவு நோய் இருக்கும் கர்ப்பிணிகள் வெறும் வயிற்றுல ரத்த பரிசோதனை செய்யணும். இதுல தொண்ணூறு, அதாவது சாப்பிடுறதுக்கு முன்னாடி தொண்ணூறுக்கு இருக்கணும். அதே சமயம் சாப்பிட்ட இரண்டு மணி நேரம் க கழிச்சு ரத்த சர்க்கரையோட அளவு நூத்தி இருபது இருந்துச்சுங்கன்னா இரு இருக்கணும். ஓகேங்களா? இதை தெரிந்து கொள்ள மருத்துவரோட முதல் சந்திப்பு அன்று நான்காவது மற்றும் ஏழாவது கர்ப்ப மாதங்களில கர்ப்பிணிக்கு எழுபத்தைந்து கிராம் குளுக்கோஸ் குடிக்க செய்து இரண்டு மணி நேரம் கழித்து ரத்த ப ரத்த சர்க்கரை பரிசோதனை செய்வாங்க. இது நூத்தி நாற்பதுக்கு இருந்த அந்த சர்க்கரையோட அளவு நூத்தி நாற்பதுக்கு இருந்துச்சுனாக்கா கர்ப்பிணி பெண்ணுக்கு கர்ப்பகால நீரிழிவு நோய் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மருத்துவரோட ஆலோசனையை கண்டிப்பா பெற்று அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கணும். அடுத்ததா ஹீமோகுளோபின் அளவு பார்க்கணும். இது கர்ப்பிணியின் உடல் தேவைய தேவையா உடலுக்கு தேவையான அளவு ரத்தம் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள உதவும். சரிங்களா? ஹீமோகுளோபின் அளவு அதாவது ப பன்னிரெண்டுக்கு மேலே இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததா இரத்த வகை மற்றும் ஆர்ஹெச் பிரிவு பரிசோதனை. தாயின் ரத்தம் நெகட்டிவா நெகட்டிவாகவும் இருந்தா இரண்டாவது குழந்தைக்கு பிரச்சனை வரும்.
எனவே ஆர்ஹெச் நெகட்டிவ் குரூப் கர்ப்பிணிகள் முதல் கர்ப்பத்தின் போது பிரசவமாகி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள், அதாவது மூன்று நாட்களுக்குள் தாய்க்கு ஆர்ஹெச் இம்யூனோகுளோபின் ஊசி போடணும். ஓகேவா? அடுத்ததா தைராய்டு பரிசோதனை செய்யணும். கருவுற்ற இரண்டாம் மாதம், அதாவது எட்டாவது வாரம் இந்த பரிசோதனை அவசியம் செய்து கொள்ளணும். ஹெச்ஐவி பரிசோதனை, விடிஆர்எல் பரிசோதனை, ஹெப்படைட்டிஸ் பி பரிசோதனை செஞ்சுக்கணும். கர்ப்பிணிகளுக்கு ஹெச்ஐவி, சிப்பிலிஸ், ஹெப்படைட்டிஸ் ஆகிய நோய்கள் இருக்குதா என்பதை கண்டறியும் பரிசோதனைகள் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததா சிறுநீரில் புரத சர்க்கரை பரிசோதனை. சிறுநீர்ல சிறுநீரை பரிசோதிச்சு புரதம் மற்றும் சர்க்கரையின் அளவானது கட்டுப்பாடான அளவுக்குள்ள இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்கடுத்ததுதான் கர்ப்பம் முற்ற எட்டு முதல் பதிமூணு வாரத்துக்குள்ள அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், தேவைப்பட்டா நியூக்கல் ஸ்கேன் செய்து கொள்ளணும். இதுல கரு கருவுல ஒரு குழந்தையா அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்டதா இல்லைன்னா பொய் கர்ப்பமா போன்ற விவரங்களை எளிதில் தெரிஞ்சுக்க முடியும். அதற்கடுத்ததா கர்ப்பமான இருபது முதல் இருபத்தி ரெண்டு வாரங்கள்ல குறைபாடுகளை கண்டறியும் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செய்யப்படும். இதில் கருவாக உள்ள குழந்தையின் தலை முதல் பாதம் வரை அனைத்து உறுப்புகளும் பரிசோதிக்கப்பட்டு ஏதேனும் குறைபாடு இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முப்பத்தி ரெண்டு வாரங்கள் கழித்து மீண்டும் ஒரு முறை அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் சோதனை செய்வதன் மூலமா கருவின் குழந்தையின் வளர்ச்சி மட்டுமின்றி கருவின் குழந்தையின் எடை கூடி இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கர்ப்பமுற்ற பதினோரு முதல் பதினான்கு வாரங்களில் எடுக்கப்படும் நியூக்கல் ஸ்கேன் செய்யும் போது கருவில் உள்ள குழந்தைக்கு டவுன் சிண்ட்ரோம், ட்ரைசோமி போன்ற பிறவி கோளாறுகள் உள்ளதா அப்படின்னு சந்தேகம் எழுந்தா ஈஸ்டரில் ஈஸ்டரியால் ஹெச்சிஜி அளவு, ஏஎஃப்பி, பிஏபிபிஏ ஆகியவையும் செய்யப்படும். தேவைப்பட்டுச்சுன்னா ஆம்னியோசின்சிஸ், கோரியானிக் வில்லஸ் சாம்பிளிங் பரிசோதனை செய்தும் உறுதி செய்து கொள்ளலாம். கருவில் உள்ள குழந்தைகளுக்கு ஆஹ் கரு அதாவது பிறவிலேயே இதய கோளாறுகள் இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ள ஃபெடல் எக்கோ பரிசோதனையை நம்ம செஞ்சு கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த மெசேஜ் கர்ப்பிணியா இருக்கிறவங்களுக்கும் சரி, கர்ப்பிணியா இல்லாதவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.